எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உலகத்திலேயே முருகர் மிக உயர்ந்த சிலையாக இருக்கிற முத்துமலை முருகன் கோயிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். இந்த பதிவில் நம்ம முத்துமலை முருகர் கோயில் யாரால கட்டப்பட்டுச்சு, எப்படி கட்டப்பட்டுச்சு, எந்த ஆண்டு கட்டப்பட்டுச்சு, இங்கே இருக்கிற முத்துமலை முருகனுக்கும் மலேசியாவில் இருக்கிற முருகனுக்கும் இல்லை ஒற்றுமை என்ன, வேறுபாடு என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோங்க. முருகர் பக்கத்தில் லிஃப்ட் இருக்குங்க. அந்த லிஃப்ட்டில் ஏறி நம்ம முருகருடைய வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாங்க. அதுக்கான கட்டணம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் இந்த பதிவினுடைய கடைசியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே முத்துமலை முருகர் கோயிலுக்கு பின்னாடி சின்னதாக ஒரு மலை இருக்குங்க. அந்த மலையில் நானூறு ஆண்டு பழமையான ஒரு முருகர் சிலை இருக்குது. இந்த பதிவில் அந்த கோயிலுக்கும் நம்ம போக போகிறோங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா சேலம் வந்துருங்க. சேலத்துலேருந்து ஆத்தூர் போகிற பஸ் ஏறி முத்துமலை முருகன் கோயில்னு சொன்னாலே இந்த ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்கங்க. சென்னை விழுப்புரம்லேருந்து வர்றவங்க சேலம் பஸ் ஏறினீங்கன்னா முத்துமலை முருகர் கோயில் ஸ்டாப்கிட்டேயே பஸ் நிறுத்துவாங்கங்க. ஒரு சில பேருந்து அங்கே நிற்கலைன்னா புத்திரகொண்டபாளையம் அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து கோயில் அரை கிலோமீட்டர் தாங்க. ஆட்டோவும் இருக்குது, டவுன் பஸ் ஃபெசிலிட்டியும் அடிக்கடி இருக்குங்க. உங்களுடைய சொந்த வாகனத்தில் வந்தீங்கன்னா கூகுள் மேப்பில் முத்துமலை முருகன் கோயில்னு போட்டிங்கனாலே கரெக்டாக உங்களை லொக்கேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க. கோயில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே மலேசியா முருகர் எப்படி இருப்பாரோ அதே போல் ஐந்தடியில் ஒரு முருகர் வச்சுருப்பாங்கங்க. இவரை வணங்கிட்டு நம்ம உள்ளே போய் முத்துமலை முருகரை தரிசனம் செய்யலாம் வாங்க. இங்கே கோயிலுக்கு முன்னாடியே உங்களுடைய கார், டூ வீலர் எல்லா வாகனமும் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குங்க. ஆனால் இங்கே என்ன ரொம்ப சிறப்புன்னா எதற்குமே கட்டணம் வாங்குறதில்ல, டோக்கன் மட்டும் கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு இங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது, குளிக்கிற இடமும் இருக்குங்க. இந்த கோயில் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அறுபடை வீட்டிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கங்க. இன்றைக்கும் முத்துமலை முருகன் கோயிலுக்கு கீழே ஒரு கருவறை கோயில் இருக்குது. அங்கே முருகன் நாலு அடியில் பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. அந்த கோயிலோட வெளிச்சுவற்றில் அறுபடை வீட்டில் முருகர் எப்படி இருப்பாரோ அதே போல் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பூமி பூஜை போட ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்கங்க. இந்த கோயில் ஸ்ரீதர் அப்படின்னு ஆத்தூரில் இருக்கிற ஒருத்தரால் நிர்வகிக்கப்படுதுங்க. இங்கே கோயிலுக்கு முன்னாடியே தாராளமாக இடம் இருக்குங்க. நம்மளுடைய வாகனம் எல்லாமே நிறுத்துறதுக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு தேவையான எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு சாதாரண நாளுங்கிறதுனால கூட்டம் இல்லை. வீக்கெண்ட்லையும் பண்டிகை நாட்கள்லையும் இங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா வண்டியை எங்கே பார்க் பண்ணுறாங்களோ தயவு செஞ்சு அங்கே மட்டும் பார்க் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு முழு சேஃப்டியும் கூட. நூற்றி நாற்பது அடி உயரமுள்ள மலேசியா பத்துமலை முருகரை கட்டிய திருவாரூர் தியாகராஜ ஸ்தபதி மற்றும் அவருடைய குழுவினர் தான் இங்கே முத்துமலை முருகனையும் கட்டியிருக்காருங்க. மலேசிய முருகன் நூற்றி நாற்பது அடி உயரமாக இருக்காரு. இங்கே முத்துமலை முருகன் அவரை விட ஆறு அடி உயரமாக நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் இருக்காருங்க. மலேசிய முருகன் அவருடைய வலது கையில் வேல் வச்சிருப்பாரு. இங்கே முத்துமலை முருகன் இடது கையில் வேல் வச்சிருப்பாருங்க. மலேசிய முருகன் பக்கத்தில் எந்த ஒரு லிஃப்ட் வசதி இருக்காது. ஆனால் இங்கே லிஃப்ட் வசதி கொடுத்துருக்காங்க, நம்ம வேலில் அபிஷேகம் செய்கிற மாதிரி. மலேசிய முருகன் வெற்று உடம்பா பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். ஆனால் இங்கே முருகன் உடம்புல தங்க கவசம் போட்ட மாதிரி பக்தர்களுக்கு தரிசனம் தராருங்க.
மலேசிய முருகன் இடது கையை இடுப்பில் வச்சிருக்க மாதிரி பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். இங்கே முத்துமலை முருகன் வலது கையை பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி வச்சிருப்பாருங்க. இங்கே முத்துமலை முருகன் வயிற்று பகுதியில் தியானம் செய்யறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்கங்க. அந்த இடத்துல பத்துல இருந்து இருபது பேர் வரைக்கும் தியானம் பண்ணலாம்னு சொல்கிறாங்கங்க. திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகள் மட்டுமே அந்த வயிற்றில் உட்காந்து தியானம் செய்யறதுக்கு அனுமதிங்க. இது கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற மெயின் கேட்டுங்க. இந்த மெயின் கேட் வழியாக கர்ப்பிணிகளும் பெரியவர்களும் மட்டும்தாங்க அனுமதி. பக்தர்கள் எல்லாரும் சாமி கும்பிட்றதுக்கு இங்கே ஒரு வேற ஒரு வழி கொடுத்துருக்காங்க. அந்த வழியில் போய் தாங்க நம்ம தரிசனம் பண்ணணும். வாங்க போகலாம். கோயில் திருவிழாவில் போடுற மாதிரி என்னென்ன கடை இருக்குமோ இங்கே எல்லா கடைகளும் இருக்குங்க. நமக்கு தேவையான எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். ருத்ராட்சம், சாமி ஃபோட்டோ, குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு பொருள், ஹோட்டல், ஜூஸ், கரும்பு ஜூஸ், டீ, காஃபி எல்லா கடைகளும் இங்கே இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் செருப்பு போட்டு வரலாங்க. இந்த இடத்துல கட்டண காலனி காப்பகம் இருக்குது. மத்தியான நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தாரையில் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு தேவையான பூ, பழம், மாலை எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விமானம் தாங்க மூலவர் இருக்கிற விமானம். இவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் இங்கே சங்கர விநாயகராக இருக்காருங்க. அவரை தரிசனம் பண்ணிட்டு விநாயகரை தரிசனம் பண்ணதுக்கு பிறகு முருகரை பக்கத்தில் போய் வணங்கிட்டு அதன் பிறகு பக்கத்தில் கருவறையில் நாலடியில் ஒரு முருகர் இருக்காருங்க. அவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இந்த முருகர் சிலைக்கு பின்னாடி ஒரு மலை இருக்கு பாருங்க, சின்ன மலை. அந்த மலையில ஏறி அந்த மலையில இருக்கிற முருகரையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். வாங்க போகலாம். இங்கே முருகரை படிக்கட்டு ஏறி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு கீழே அவர் மாதிரியே ஒரு முருகனை செஞ்சுருக்காங்கங்க. இவருக்கு தான் கற்பூரம்லாம் காட்டுறாங்க. கூட்டம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் மேலே வந்து நம்மளை எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று சாமி கும்பிட்டுக்கலாம். பட் ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளால் மேலே ஏறி ரொம்ப நேரம் நிற்க முடியாது, அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சனி ஞாயிறு அந்த மாதிரி விடுமுறை நாட்களில் வராமல் ஏதோ வேலை நாட்களில் வந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். மற்றபடி முருகனுக்கு உகந்த நாட்களில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இங்கே முருகர் சிலைக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்குள்ள புகைப்படம் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. அதனால் என்னால் எடுக்க முடியல. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உள்ளே போய் கண்டிப்பாக அவரையும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்காருங்க முருகர். வைகாசி விசாகத்தப்போ மதியானம் ஒரு மணிக்கு முருகர் சிலைக்கு மேலே ஒளி வடிவில் தெரிஞ்சதாக இங்கே போட்டிருக்காங்கங்க. முருகர் சிலைக்கு மேலே லிஃப்டில் ஏறி போய் பார்த்தா முருகருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மலை முருகர் உருவம் போலவே தெரியும்னு சொல்லியிருக்காங்கங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை சஷ்டி அப்போ சாயங்காலம் ஏழு மணிக்கு தங்கத்தேர் இழுக்கிற நிகழ்ச்சி நடைபெறுங்க.
எல்லா நாளும் மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேருக்கு இங்கே அன்னதானம் போடுறாங்கங்க. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மலையில் ஏறி அங்கே இருக்கிற முருகரை தரிசனம் செய்யலாம். இந்த மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்தில் பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதலுக்காக சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு, நல்ல வேலை கிடைக்கணும்னு, கல்யாணம் ஆனவங்க குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு கயிறையோ தொட்டிலையோ கட்டினா விரைவில் நடக்கும்னு நம்பப்படுதுங்க. ரொம்பவும் சின்ன மலை தாங்க இது. பதினஞ்சு நிமிஷத்துலேயே மலை ஏறிடலாம். ஆனால் பாதை ரொம்ப கரடுமுரடாக இருக்குது. பெரியவங்க ஏறினாங்கன்னா கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு போங்க. கீழே இருக்கிற முத்துமலை முருகன் கோயில் முழுக்க முழுக்க ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு தனியாரால் நிர்வகிக்கப்படுதுங்க. மலை மேலே இருக்கிற கோயில் இந்த ஊர் மக்களால் நிர்வகிக்கப்படுது. மலை மேலே முருகன் இருக்காரு, அப்புறம் இடும்பன் இருக்காருங்க. அந்த இடும்பன் தாங்க முருகனுக்காக முதல் முதல்ல காவடி எடுத்தவர். முத்துமலை முருகர் கோயிலுக்கு வர நிறைய பேர் இந்த மலை ஏறுறது இல்லைங்க. இந்த மலை ஏறி பின்னாடி இருந்து முத்துமலை முருகரை பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்காருங்க. மலேசிய முருகருடைய தலையில கிரீடம் மட்டும் இருக்குங்க. ஆனால் இங்கே முருகர் தலைக்கு பின்னாடி ஒரு சக்கரமும் வச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இதுதாங்க மலை மேலே இருக்கிற கோயில். இந்த கோயிலில் இருக்கிற கருவறையில தான் முருகர் பாலமுருகராக இருக்காரு. நானூறு ஆண்டுகளாக இந்த ஊர் மக்களால் இந்த முருகர் வழிபாடு செய்யப்பட்டிருக்காருங்க. முருகனை வழிபட்ட பிறகு முருகன் சன்னதிக்கு பக்கத்திலேயே கருவறை எதுவுமே இல்லாமல் இடும்பன் சன்னதி இருக்குங்க. முருகனையும் இடும்பனையும் வணங்கிட்டு கொஞ்ச நேரம் மலை மேலேயே உட்காந்துருந்துட்டு திரும்பவும் கீழே இறங்க ஆரம்பிச்சோங்க. இங்கே முருகர் பக்கத்தில் லிஃப்ட் இருக்குல்லங்க. அந்த லிஃப்ட்டில் ஏறி நீங்கள் முருகருடைய வேலுக்கு அபிஷேகம் செய்யணும்னா ஒரு நபருக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. லிஃப்ட்டில் ஏறி முருகரை பார்க்கணுன்னா ஒரு நபருக்கு நூற்றம்பது ரூபாய் வாங்குறாங்க. ஐந்து வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் வாங்குறது இல்லைங்க. மலைக்கு கீழே ஒரு இடத்துல வன்னி, அரசு, வேம்பு, ருத்ராட்சம், வில்வம் ஐந்து மரமும் நட்டு வச்சிருக்காங்கங்க. இங்கே முருகருடைய காதில் இருக்கிற தோடு பார்த்தீங்கன்னா காத்தடிச்சா ஆடுற மாதிரி செஞ்சுருக்காங்கங்க. அது அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த பதிவில் வேறொரு கோயிலில் உங்களை சந்திக்கிறேன்.